தமிழ் கூறும் நல்லுலக மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வரசன், வள்ளுவத்துக்காரன், பெண்ணுரிமை ஆய்வாளன், பாலியல் வன்முறை தீர்வாளன். நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். இதுதான் பாலியல் வன்முறை பிரச்சனைக்கு தீர்வு. மக்களே, இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்குங்க, நோட்டிஃபிகேஷன் பெறுங்க, தீர்வுகளை பரிந்துரைப்பேன், அதை வாங்கிக்கோங்க. உங்களுக்கு பெண்களுக்கு யாருக்கும் பாலியல் வன்முறை பிரச்சனை இல்லை என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். எல்லா பெண்களும் அவ்வாறு உறுதி செய்து கொள்வதுதான் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கி ஆணாதிக்கத்தோட பஞ்சாயத்து. ஏன் பஞ்சாயத்து? நான் என்ன சொல்கிறேன், பாலியல் வன்முறையை பெண்கள் எதிர்கொள்ள முடியும்னு சொல்கிறேன். திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு? பாலியல் வன்முறையை பெண்களால் எதிர்கொள்ள முடியும்னு சொல்கிறாரு. மனோதத்துவ நிபுணர்கள், மனநல ஆலோசகர்கள் இவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் சொல்கிறாங்க பெண்கள் பாலியல் வன்முறையை எதிர்கொள்ள முடியும்னு. அப்புறம் இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச்செல்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா அறிஞர்கள், அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா பாலியல் வன்முறையை பெண்கள் எதிர்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வரிசையாக எல்லாரும் சொல்லிட்டு வர்றாங்க, இந்த பாலியல் வன்முறை பிரச்சனைக்கு பெண்கள் எதிர்கொள்ளணும், எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளணும் தான் தீரும், அதனால் எதிர்கொள்ளணும் அப்படின்னு எல்லாரும் சொல்லிகிட்டே வர்றாங்க. ஆனால் ஒரு கூட்டம், அதாவது இந்த ஆணாதிக்கம் மண்டைக்குள்ளே ஏறி உக்காந்துருக்கு பார்த்தீங்களா, இந்த குரங்கு பிடிச்சி ஆட்டுதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஆணாதிக்கம் அந்த குரங்கு மனசை ஆட்டுற மாதிரி அந்த ஆணாதிக்கம் இந்த மனசுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஒரு ஆட்டு ஆட்டிக்கிட்டு இருக்குது. அது என்ன சொல்லுது? பெண்கள் போய் பாலியல் வன்முறையை எதிர்கொள்வாங்களா? ஓ சார், லூசு சார் நீங்கள், அது எப்படி சார் முடியும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கு. சாதாரணமாக பேசலை. நான் போய் சொன்னதுக்கு சுற்றி வட்டமாக கூடி நின்றுக்கிட்டு கெக்க கெக்க கொக்க கொக்கன்னு சிரிச்சிக்கிட்டு இருக்கான். ஏன் அப்படியே? பெண்களால் பாலியல் வன்முறை எதிர்கொள்ள முடியும், எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ள முடியும் என்கின்றது ஆற்றல் அவர்களுக்குள் இயல்பாக இருக்குங்கிறது இந்த ஆணாதிக்க மனங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து அவற்றால் பொம்பளை தானே, ஆண் ஆண் உயர்வானவன், பெண் தாழ்வானவன். அதனால் பாலியல் வன்முறைலாம் எதிர்கொள்ள முடியாது, ஆண்களைப் போல அவர்கள் செயலாற்ற முடியாதுன்னு இந்த மண்டைக்குள்ளே டைட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை வெளியில் எடுக்கலை. அதனால தான் இத்தனை அறிஞர் பெருமக்கள் பாலியல் வன்முறையை எதிர்கொள்ள முடியும்னு சொல்லும்போது இந்த ஆணாதிக்கம் முழுமை பெற்ற கூட்டம் மட்டும் எதிர்கொள்ள முடியாது, அது நடக்காது, இது நடக்காதுன்னு நீ சொல்லிக்கிட்டே இரு. பாலியல் வன்முறையை பெண்கள் எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலை நான் உருவாக்கி தரத்தான் போகிறேன், நீங்களும் பார்க்கத்தான் போகிறீங்க. பெண்கள் பாலியல் வன்முறையை எதிர்கொண்டு என்னோட ஒத்துழைத்து பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைக்க போகிறாங்க. இந்த தமிழகம் யார் அமைக்க போகிறா? தமிழக பெண்கள் அமைக்க போகிறாங்க. அதற்கான எல்லா வேலையும் பார்த்து ரெடியாக வச்சுருக்கேன். விரைவில் ஒவ்வொன்றா எடுத்து விடுவேன். ஆணாதிக்கத்துக்கு பஞ்சாயத்து நிச்சயம் நடக்கும், தீர்வு நிச்சயம் நடக்கும். இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.